ිය සිබන් පෝි ඕ அපාපෝட்டிි ඕ அරනே පෝட்டிි ඕ අරසපෝட்டிි ඕ අමුදේපෝட்டிි ඕ அලගේ පෝட்டிි ඕම් අත්තාපෝட்டிි ඕ අපදාපෝட்டிි ஓம் அரிவா போட்டி ஓம் அம்பலா போட்டி ஓம் அரியோய் போற்றி ஓம் அருந்தவா போட்டி ஓம் அணுவே போட்டி ஓம் அண்டா போட்டி ஓம் ஆதியே போட்டி ஓம் ஆரங்கா போட்டி ஓம் ஆரமுதே போட்டி ஓம் ஆரணா போட்டி ஓம் ஆலவாயா போட்டி ஓம் ஆரூரா போட்டி ஓம் இறைவா போட்டி ஓம் இடபா போட்டி ஓம் இன்பா போட்டி ஓம் ஈசா போட்டி ஓம் உடையாய் போட்டி ஓம் உணர்வே போட்டி ஓம் உயிரே போட்டி ஓம் ஊளியே போற்றி ஓம் எண்ணே போற்றி ஓம் எழுத்தே போற்றி ओम पोटी ओम पोटी ओम एलिया पोटी ओम एगा पोटी ओम पोटी ओम पोटी ओम पोटी ീ പോറ്റി ഓം ഒപ്പിലാ പോറ്റി ഓം ഒളിയേ പോട്ടി ഓം ഒളിയേ പോറ്റി ഓം ഓംകാരാ പോറ്റി ഓം കടമ്പാപോട്ടി ഓം കതിരേ പോറ്റി ഓം കനിയേ പോറ്റി ஓம் கலையே போற்றி ஓம் கருணிய போற்றி ஓம் குறியே போற்றி ஓம் குருவே போற்றி ஓம் குணமே போற்றி ஓம் கூத்தா போற்றி ஓம் கடையே போற்றி ஓம் சங்கரா போற்றி ഓം ം സുരാപ്പോറ്റി ഓം സദാശി പോറ്റി ഓം ശിവമേ പോറ്റി ഓം സിരമീപോട്ടി ഓ ഓം ഓ സീരാപോട്ടി ഓം സുടരേ പോറ്റി ഓം സുന്ദരാ പോറ്റി ഓം സെൽവാ പോറ്റി ഓം സെങ്കണാ പോറ്റി ഓം സെമ്പൊണാ പോറ്റി ഓം സ്ല്ലേ പോറ്റി ഓം ഞായറേ പോറ്റി ഓം ജ്ഞാനമേ പോറ്റി ഓം തമിഴേ പോറ്റി ஓம் தத்துவா போற்றி ஓம் தலைவா போற்றி ஓம் தந்தையே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் தாண்டவா போற்றி ஓம் திங்களே போற்றி ஓம் திசையே போற்றி ஓம் திரிசூலா போற்றி ഓം തുണയെ പോറ്റി ഓം തെളിവേ പോറ്റി ഓം ദേവദേവാപോറ്റി ഓം തോളാ പോറ്റി ഓം നമശിവ പോറ്റി ഓം നൻബാപോറ്റി ഓം നഞ്ചുണ്ടാപോറ്റി ഓം നന്മരയാ പോറ്റി ஓம் நிறைவா போற்றி ஓம் நினைவே போற்றி ஓம் நீலகண்டா போற்றி ஓம் நெறியே போற்றி ஓம் பண்ணே போற்றி ஓம் பித்தா போற்றி ஓம் புனிதா போற்றி ஓம் புராணா போற்றி ஓம் பெரியோய் போற்றி ஓம் பொருளே போற்றி ஓம் பொங்கரவா போற்றி ஓம் மணியே போற்றி ஓம் மதிசூடியே போற்றி ஓம் மருந்தே போற்றி ஓம் மலையே போற்றி ஓம் மஞ்சா போற்றி ஓம் போற்றி ஓம் மெய்யே போற்றி ஓம் மெய்ப்பொருளே போற்றி ஓம் முகிலே போற்றி ஓம் முத்தா போற்றி ஓம் முதல்வா போற்றி ஓம் வாழ்வே போற்றி ஓம் வைப்பே போற்றி শিৱপিৰাী পোটী পৌটী